அந்த அக்கியில என்ன விஷயம் அப்படின்னா, மூணு நாள் தான் அந்த பாதிப்பு இருக்கும். ஆனா அதனால வரக்கூடிய வலி, எரிச்சல் வந்து சிலருக்கு இந்த அம்மையை பொறுத்த வரைக்கும் உடம்புல எரிச்சல் வந்து இருக்கும். அந்த அந்த புண்களால வந்து உடம்புல வந்து நல்ல ஒரு எரிச்சல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எரிச்சல் இருக்கும் பொழுதும் நான் ஆல்ரெடி சொன்ன தழும்புகள் வரும் பொழுது நம்மளுடைய தோல்ல வந்து அது நல்ல கருநிறத்துல வந்து சில சமயங்கள்ல வந்து பேச்சஸாகவும் வந்து வரும். ஸோ இந்த தழும்புகளை வந்து குறைக்கிறதுக்கு அதே மாதிரி இந்த அம்மையில வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு டயரியாவும் கூட சேர்ந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்கள்ல வந்து நீங்க ஆனா என்னன்னா அம்மை வந்து எல்லா காலகட்டங்களிலுமே வரும். உங்களுக்கு சின்ன குழந்தைகள், நடுத்தர வயது எல்லா காலகட்டத்திலுமே வரும். இந்த அக்கி வந்து பார்த்தீங்கன்னா,
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் ஜெயரூபா இருக்காங்க. தொடர்ந்து டாக்டர் கிட்ட பேசலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சரண்யா.
டாக்டர், இப்போ இந்த சம்மர் சீசன் வந்துட்டாலே எல்லாரும் வந்து ரொம்ப அவதிப்படுறது வந்து இந்த அம்மை இல்லாட்டி அக்கின்னு சொல்லக்கூடிய விஷயங்களாலதான்.
ம். ஆமா.
பொதுவா அம்மைக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வீட்டுல இருந்தபடி என்ன மாதிரி பண்ணலான்ற ஒரு நாலேஜ் வந்து எல்லாருக்குமே இருக்கு.
ம்.
ஆனா இந்த அக்கி வந்துச்சு அப்படின்னா அதை வந்து சாதாரணமா ட்ரீட் பண்ணிட்டு விட்டுறாங்க.
ஆமா.
சோ இதனால ஃபியூச்சர்ல என்ன மாதிரியான பாதிப்புகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு டாக்டர்?
இந்த அம்மை, அக்கி ரெண்டுமே வந்து வைரல் இன்ஃபெக்ஷன் தான். இந்த அக்கி பொறுத்த வரைக்கும் இம்யூனோ காம்ப்ரமைஸ்டு பீப்புளுக்கு வந்து ரொம்ப அதிகமாக வரும். இப்போ சமீப காலமாக ஆஃப்டர் the Covid வந்து நிறைய பார்க்குறோம் நாங்கள். ஸோ நிறைய கொஞ்சம் அறுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்க, சர்க்கரை வந்து கட்டுப்பாடு இல்லாத நிலையில் இருக்கிறவங்க, இல்லை சில நோய்களுக்காக ரொம்ப நாளாக மருந்துகள் சாப்பிட்டுட்டு இருக்கவங்க, உடம்பு வந்து பலகீனமாக இருக்குது, அவங்களோட இம்யூனிட்டியும் வந்து பலகீனமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த அக்கி வந்து வருது. அது எந்த மாதிரி வருது அப்படின்னா, அவங்களுக்கு சின்ன வயசுல வந்து சிக்கன் பாக்ஸோ இல்லை வந்து மம்ஸோ வந்து இந்த மாதிரியான இன்ஃபெக்ஷன் வந்துடும். அதே டைப் ஆஃப் வைரஸ் தான் அக்கியும் வந்து உருவாக்குது. ஸோ அந்த வைரஸ் வந்து நமக்கு அப்போ சரியா இருந்தாலும் கூட அதனுடைய சில பகுதிகள் வந்து என்ன ஆயிருக்கும் அப்படின்னா நம்ம நரம்புகள்லேயே வந்து தங்கியிருக்கும், நரம்பு முடிச்சுகள்ல வந்து தங்கியிருக்கும். ஸோ அந்த வைரஸ் வந்து இப்போ நம்மளுடைய இம்யூனிட்டி எப்பெல்லாம் வந்து வீக் ஆகுதோ அந்த சமயத்துல மீண்டும் வந்து அது விரலண்டா மாறிடும். ஸோ அதனால தான் வந்து வயதான நபர்களுக்கு, இம்யூனோ காம்ப்ரமைஸ்டு பீப்புளுக்கு, ரொம்ப நாளாக வந்து சர்க்கரை கட்டுப்பாடு இல்லாத நபர்களுக்கு எல்லாமே வந்து இந்த அக்கி மாதிரியான பிரச்சனைகள் வருது. அந்த அக்கியில என்ன விஷயம் அப்படின்னா மூணு நாள் தான் அந்த பாதிப்பு இருக்கும். ஆனா அதனால வரக்கூடிய வலி, எரிச்சல் வந்து ஈவன் ஆறு மாசத்துல வந்து ஒரு வருஷம் கூட இருக்கும். நிறைய பேர் வந்து அந்த அக்கினால பாதிக்கப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸே போட முடியாது அவங்களால, வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். அதுவும் வந்து காத்து பட்டா கூட வந்து அந்த எரிச்சல் வந்து இருக்கும். இதனால மனதளவுலையும் நிறைய பாதிக்கப்படுவாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து வயோதிகமும் ஒரு முக்கியமான தனிமையை வந்து கொடுத்துரும். இது இந்த ஒரு எரிச்சல் வலி அப்படிங்கிறதுனால அவங்க எப்பவுமே ரொம்ப இரிட்டேட்டடாக இருப்பாங்க. முக்கியமாக நைட்ல கூட சரியா தூங்க முடியாது. ரீசெண்டாக பார்த்த ஒரு பெண்மணி கூட வந்து அந்த எரிச்சல்னால நைட்ல சரியா தூக்கம் இல்லாம இது வரைக்கும் பிபி மாதிரியான பிரச்சனைகள் இல்லை, ஆனா இப்போ வந்து அவங்களுக்கு பிபி வந்து உருவாகி இருக்கு. இந்த மாதிரி மனதளவுலையும் நிறைய பாதிப்புகளை வந்து கொண்டு வரும், புதுது புதிதான நோய்களை வந்து உருவாக்கும். ஸோ எப்பவுமே இரிட்டேட்டடாக இருப்பாங்க. இதுக்கு ரீசன் வந்து இந்த அக்கி அப்படிங்கிறது வந்து நரம்புகளில் பாதிப்பு உண்டாக்கி ஒரு குறிப்பிட்ட சில நரம்புகளோட டிஸ்ட்ரிபியூஷன்ல மட்டும் உங்களுக்கு பாதிப்பு உண்டாக்கும். ஸோ அதே மாதிரி வந்து அதாவது மார்பகங்களுக்கு கீழ் பகுதியில், அதே மாதிரி இடுப்பு பகுதியில் ஒரு குறிப்பிட்ட டிஸ்ட்ரிபியூஷன்ல மட்டும் வந்து உங்களுக்கு பாதிப்பு உண்டாக்கி அங்கே மட்டும் உங்களுக்கு சிவந்த கொப்பளங்கள் மாதிரி வரும். ஸோ அந்த கொப்பளங்கள் வந்து ஒரு மைல்டாக ஃபீவரோட வந்து வரும். ஒரு மூணு நாள்லேயே அந்த கொப்பளங்கள் வந்து சரியாயிடும். ஆனால் அதுக்கப்புறமா வலி, எரிச்சல் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி அந்த கொப்பளங்கள் உருவாகும் பொழுது நம்ம காவிக்கல் வந்து எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணலாம். நிறைய பேர் வந்து இந்த மண் பானை செய்யக்கூடிய அந்த மண்ணை வந்து எடுத்துகிட்டு வந்து அப்ளை பண்ணுவாங்க. அதில் என்ன விஷயம்னா அது நல்ல குளிர்ச்சியை வந்து கொடுக்கும். சிலருக்கு வந்து அந்த மண் பானை அப்படிங்கிறது ஒரு அன்ஹைஜீனிக்காக இருக்குது அந்த மண், ஸோ அதனால ஒரு வேளை இன்ஃபெக்ஷன்ஸ் அதிகமாகுமோ இந்த மாதிரியான பயம்லாம் இருக்கும். பட் அப்படியெல்லாம் கிடையாது, அது ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். ஸோ நீங்கள் அதுக்கு பதிலாக காவிக்கல் அப்படிங்கிறது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும்.
கோலம் போடுறது.
ஆமாம் ஆமாம், காவிக்கல். ஸோ செம்மண்லேருந்து எடுக்கக்கூடிய அந்த இது அது வந்து உங்களுக்கு அதிக அளவில் இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணாது. அதை வந்து நீங்கள் தண்ணீர் மிக்ஸ் பண்ணியோ இல்லை வந்து ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணியோ நீங்கள் எக்ஸ்டர்னலாக வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து முல்தானி மெட்டியோ இல்லை சந்தனத்தூளோ வந்து நீங்கள் ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணலாம். அந்த மாதிரி அப்ளை பண்ணுனா உங்களுக்கு வந்து அந்த கொப்பளங்கள்லாம் வந்து குறைஞ்சிடும். அதுக்கப்புறமா வரக்கூடிய வலி, எரிச்சல், இந்த வலியை வந்து குறைக்கிறதுக்கு நீங்கள் அமுக்ரா சூர்ணம் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த வலினால சரியான தூக்கமே வந்து உங்களுக்கு இருக்காது. ஸோ இந்த ரெண்டுத்தையுமே சேர்த்து சரி பண்ணக்கூடியது வந்து அமுக்ரா சூர்ணம். ஒரு ஈவினிங் ஒரு ஏழு மணி போல் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அமுக்ரா சூர்ணத்தை வந்து வெது வெதுப்பான பாலோட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் போது உங்களுக்கு அந்த வலியும் குறையும், எரிச்சலும் வந்து குறையும். ஸோ நிறைய பேருக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த அக்கி வந்த பிறகு ரொம்ப டயர்ட் ஆயிடுவாங்க. அதே மாதிரி வந்து இந்த வலியோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால அவங்க மைண்டும் வந்து நிறைய டிஸ்டர்ப் ஆகும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் வெண்மிளகு, அது கூட வந்து ஜீரகம், கோரைக்கிழங்கு, தேற்றான் கொட்டை, இது எல்லாத்தையுமே வந்து ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துட்டு அதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பொடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் இளநீரோட ஒரு மூணு பிஞ்ச் அளவுக்கு இதை வந்து சேர்த்து அப்பப்போ ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை, மூணு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து குடிக்கலாம். அந்த மாதிரி குடிக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த எரிச்சலோட அளவு இதெல்லாமே வந்து குறையும். ஸோ ரொம்ப அதிகமாக இருக்கிற பட்சத்தில் ஒரு மருத்துவரை சந்திச்சு ஆலோசனை எடுத்துக்க வேண்டியது அவசியம்.
நிச்சயமா. சோ என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
ம்.
இப்போ போஸ்ட் கேர் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி மூணு நாளுக்கு அப்புறம் அதனுடைய தன்மை வந்து கம்மியானாலும் அதுக்கப்புறம் வலிகள் இருக்கும், ஒரு ஒரு வருடம் அதனுடைய தாக்குதல் இருக்கும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
ஆமா. ஆமா. ம். ஆமா.
இதுல போஸ்ட் கேர் பத்தி நம்ம பேசும்போது நிறைய பேருக்கு தழும்புகள் ஏற்பட்டுரும், அது மறையவே மறையாது எவ்வளோ விஷயங்கள் பண்ணினாலும்.
ம். ஆமா. ம்.
இதை நம்ம எப்படி பார்க்கலாம், எப்படி ட்ரீட் பண்ணலாம் டாக்டர்?
ஸோ இந்த மாதிரி தழும்புகள் வரும் பொழுது நம்மளுடைய தோல்ல வந்து அது நல்ல கருநிறத்துல வந்து சில சமயங்கள்ல வந்து பேச்சஸாகவும் வந்து வரும். ஸோ இந்த தழும்புகளை வந்து குறைக்கிறதுக்கு நீங்கள் புளியம் கொட்டை வாங்கிட்டு வந்துட்டு அதை ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு அதை வந்து ஜஸ்ட் இடிச்சிங்க அப்படின்னாலே அந்த தோல் வந்து வந்துடும். அது நல்ல துவர்ப்பு தன்மையுடையது. அந்த தோலை வந்து நீங்கள் கொப்பரை கொப்பரை தேங்காயோட துருவல் நல்லா அதை வந்து நல்லா துருவிட்டு நீங்கள் வெயிலில் வச்சுருங்க. நல்லா வந்து ஒரு கப் அளவுக்கு நீங்கள் கொப்பரை துருவல் எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஒரு பாதி கப் அளவுக்கு அந்த புளிய விதையோட தோல் இதை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி வெயிலில் வச்சுடுங்க. ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சிங்க அப்படின்னா அதுலேருந்து ஆயில் வந்து வரும். அந்த ஆயிலை வந்து நீங்கள் இந்த தழும்புகள் மேலே வந்து பூசிட்டே வந்தீங்க அப்படின்னா தழும்புகள் குறையும். இது அம்மை தழும்புகளுக்கும் இதை வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி கொட்டைப்பாக்கு, கொட்டைப்பாக்கு சீவல் பாக்கு ரெண்டும் வேற வேற இது. கொட்டைப்பாக்கு வந்து கிடைக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து இடிச்சிட்டு ஓரளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து திரள் திரளாக வந்து நீங்கள் அதை ஆக்கிக்கோங்க. ஸோ அதை வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் நல்லா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயோட மிக்ஸ் பண்ணி வெயிலில் வச்சுருங்க. ஏன்னா இந்த சம்மரில் நல்லா வெயில் இருக்கும். ஸோ ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வச்ச பிறகு அந்த தேங்காய் எண்ணெயோட நிறமே மாறிடும். அந்த தைலத்தை வந்து நீங்கள் எக்ஸ்டர்னலாக போட்டுகிட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த தழும்புகளும் மாறும், அந்த ஸ்கின் கலரும் பழைய நிறத்துக்கு வந்து வரும். ஸோ அதே மாதிரி அந்த அரிப்புகளும் வந்து குறைய ஆரம்பிக்கும், எரிச்சலும் நல்லாவே வந்து குறையும். ஸோ இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம்.
மேம், அக்கி பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. இந்த அம்மைக்கும் அக்கிக்குமான வித்தியாசம் என்ன, இது எப்படி பார்க்கலாம் டாக்டர்?
இல்லை, ரெண்டுமே அம்மை அக்கி ரெண்டுமே வைரல் இன்ஃபெக்ஷன் தான். ஆனால் என்னென்னா அம்மை வந்து எல்லா காலகட்டங்களிலுமே வரும். உங்களுக்கு சின்ன குழந்தைகள், நடுத்தர வயது எல்லா காலகட்டத்திலுமே வரும். இந்த அக்கி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகள்ல வரும், இல்லை ரொம்ப வயதான காலகட்டத்தில் வரும். இந்த அம்மை வந்து நம்ம உடம்புல ஃபர்ஸ்ட் டைம் வந்து அதனுடைய ஒரு பாதிப்பாக தான் வந்து லேட்டர் ஸ்டேஜில் நமக்கு அக்கி வந்து வரலாம். ஸோ இதுதான் வந்து அது ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ். பட் ரெண்டுமே அந்த ஒரே டைப் ஆஃப் அந்த வைரஸ்னால தான் வந்து வருது. ஸோ அம்மையை பொறுத்த வரைக்கும் இப்போ ரீசன்ட் டேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அம்மை நோய் வந்து வருது. அதனால தான் எப்போவுமே நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த பங்குனிலேருந்து சித்திரை மாறக்கூடிய ஒரு டைம், அதாவது ஒரு நல்ல குளிர் இருந்தக்கூடிய காலகட்டத்திலேருந்து நம்ம ஒரு வெயில் காலகட்டத்துக்கு போகக்கூடிய இந்த டிரான்ஸ்மிஷன் பீரியட், இந்த பீரியட்ல தான் நிறைய வைரல் இன்ஃபெக்ஷன் வரும். இயற்கையாகவே சித்த மருத்துவத்தில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நம்மளோட உடம்போட நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும், நம்ம சுற்றி இருக்கக்கூடிய கிருமிகளோட தாக்கம் வந்து அதனுடைய விர்லன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால தான் நீங்கள் ஈவன் கோவிட் இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து அதிகமாக ஸ்ப்ரெட் ஆனது பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மார்ச் இந்த காலகட்டத்தில் தான் நிறைய ஸ்ப்ரெட் ஆனது. ஸோ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இந்த வைரஸ் ஸ்ப்ரெட்டுக்கு வந்து ரொம்ப உகந்த ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். அதனால தான் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு கூழ் ஊத்துறது, அதே மாதிரி வந்து பால் குடம் எடுக்கிறது, நிறைய வந்து மஞ்சள் வஸ்திரங்களை வந்து அணியிறது, இந்த மாதிரியான ஒரு வழக்கமே நம்ம கிட்ட இருந்தது. அதனாலதான் அந்த பங்குனி சித்திரை இந்த ரெண்டு காலகட்டத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய திருவிழாக்கள் வந்து நடக்கும். அந்த திருவிழாக்கள் எல்லாமே வந்து நமக்கு இந்த மாதிரியான வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வராமல் இருக்கிறதுக்கு, உடம்போட வெப்பநிலை அதிகமாகாம தடுக்கிறதுக்காக தான் அந்த திருவிழாக்களோட அந்த செய்முறைகளே வந்து இருக்கும், வழக்கு முறைகளே இருக்கும். அதனாலதான் நல்லா உடலை வந்து கூலாக வச்சுக்கக்கூடிய நம்ம வந்து ராகி கூழ் வந்து எடுத்துக்கிறது, கம்பங்கூழ் வந்து எடுத்துக்கிறது. நீங்கள் வந்து அம்மை பரவிட்டு இருக்கு, நம்ம வீட்டில் வந்து பரவக்கூடாது, நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ப்ரிவென்ஷனாக என்ன பண்ணலாம் அப்படின்னா ராகி கூழோ இல்லை வந்து கம்பங்கூழ், இது கூட வந்து சின்ன வெங்காயம், மோர், இது நீங்கள் ரெகுலராக வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் எடுத்துக்கிட்டிங்கனாலே நீங்கள் அம்மை வராமல் ஓரளவுக்கு நீங்கள் தடுத்துக்கலாம். ஏன்னா உடம்போட வெப்பநிலையும் வந்து நார்மலாக இருக்கும். அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய புரோட்டீன், சின்ன வெங்காயம் வந்து இதில் இருக்கக்கூடிய குர்செட்டின் அப்படிங்கிறது வந்து நம்மளோட இம்யூனிட்டியை வந்து ஹெல்த்தியாக வச்சுருக்கும். இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். இல்லை அம்மை வந்துருச்சு, அந்த அம்மை வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய கூடவே சேர்ந்து நிறைய பாதிப்புகள் இருக்கும். அதாவது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதோட பின்பகுதியிலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு ஃபுல்லாகவே வந்து அது நிறைய சின்ன சின்ன கொப்பளங்களாக வந்து வர ஆரம்பிக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாயோட உள்பகுதியிலலாம் வந்து புண்கள் வரும், யூரின் போகிற இடத்துல வந்து புண்கள் வரும். இது வந்து மியூக்கஸ் மெம்பரேன்ல எல்லாத்துலேயுமே வந்து ஒரு கொப்பளங்களை வந்து உருவாக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் நீங்கள் நீராகாரம் எடுத்துக்கலாம், இளநீர் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து நுங்கு, பதநீர் இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து கேழ்வரகு கூழ் இதெல்லாமே எடுத்துக்கலாம். பழங்களை பொறுத்த வரைக்கும் பன்னீர் திராட்சை நிறைய கொடுக்கணும். ஸோ அது வந்து நல்ல குளிர்ச்சி தன்மையும் கூட அம்மையினால வரக்கூடிய அந்த பாதிப்புகளையும் வந்து இது குறைக்கும். ஸோ கருப்பு பன்னீர் திராட்சை விதை இருக்கக்கூடிய திராட்சைகளை வந்து நம்ம ரெகுலராகவே வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி இந்த அம்மையில வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு டயரியாவும் கூட சேர்ந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் வந்து நீங்கள் சுக்கு, அது கூட சீந்தில், கோரைக்கிழங்கு, இது மூணும் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கு நம்ம வீட்டிலே இருக்கும், சீந்தில் எல்லாமே இப்போ நாட்டு மருந்து கடைகளில் ஈவன் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்லையுமே கிடைக்குது. அதே மாதிரி கோரைக்கிழங்கு, இது மூணையும் வாங்கிட்டு ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துட்டு நல்லா நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் மோரில் கலந்து அவங்களுக்கு கொடுக்கணும். அந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த அம்மையில் வரக்கூடிய பேதி இது வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். சிலருக்கு இந்த அம்மையை பொறுத்த வரைக்கும் உடம்புல எரிச்சல் வந்து இருக்கும். அந்த அந்த புண்களால் வந்து உடம்புல வந்து நல்ல ஒரு எரிச்சல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எரிச்சல் இருக்கும் பொழுதும் நான் ஆல்ரெடி சொன்ன அந்த கோரைக்கிழங்கு, அது கூட வந்து பார்த்திங்கன்னா சுக்கு, இதெல்லாம் வந்து சேர்த்து நீங்கள் வந்து பொடி பண்ணி அதை இளநீரோட கொடுக்க சொல்லியிருப்பேன். அக்கிக்கும் வந்து நம்ம உடம்புல வந்து எரிச்சல் இருக்கும்போது அதே ஒரு மருந்து இதுலேயுமே வந்து நம்ம கொடுக்கலாம். இந்த அம்மை பொறுத்த வரைக்கும் உடம்புல அதிகப்படியான அரிப்பு வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி அரிப்பு அதிகமாக இருக்குது, ஸோ அதுக்கு நிறைய பேர் டேப்லெட்ஸ் எல்லாம் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வீட்டில் இருந்தபடியே இதுக்கு வந்து கீழா நெல்லி, கீழா நெல்லி அது கூட வந்து கரிசாலை, வில்வம், சுக்கு, வெண்மிளகு, சோம்பு, இது ஆறு பொருட்கள். இதை வந்து நீங்கள் ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துட்டு நீங்கள் கஷாயம் மாதிரி வச்சு குடிக்கலாம். கஷாயம் மாதிரி வச்சு குடிச்சிங்கன்னா அடுத்த மூணு மணி நேரத்துலேயே நல்லா உடம்புல இருக்கக்கூடிய அரிப்புகள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். அம்மையும் ரொம்ப சீக்கிரமாக வந்து சரியாகிறத வந்து நம்ம பார்க்கலாம். எல்லாமே நம்ம அம்மை நோய் வரும் பொழுது வீட்டில் இருந்தபடியே செய்யக்கூடிய விஷயங்கள்.
யூஸ்வலாக வந்து நம்ம வந்து வேப்பிலையை வந்து பெட்டில் வந்து போட்டுட்டு அதில் படுக்கிறது அப்படிங்கிறது வந்து அந்த ஸ்கின்ல உண்டாகக்கூடிய அந்த கொப்பளங்கள் நசுங்கி அதனால ஸ்ப்ரெட் ஆகிறது, இதெல்லாம் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். அந்த அரிப்புகளையுமே வந்து இது குறைக்கும். உள்ளுக்கும் வேப்பம் கொழுந்து வந்து நம்ம சாப்பிடலாம். அது சாப்பிடும் பொழுது நமக்கு இந்த அம்மையோட தாக்கம் வந்து ரொம்ப சீக்கிரமா வந்து குறையும்.
இப்போ வீட்டுல ஒருத்தங்களுக்கு அம்மை வந்துருச்சு அப்படின்னா அது மற்றவங்களுக்கும் பரவறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா டாக்டர்?
ம். ஆமா, கண்டிப்பா. ஏன்னா அம்மைங்கிறது ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் தான். ஒரு வீட்ல வந்தது அப்படின்னா ரொம்ப ஈஸியா அவங்களுடைய அந்த உமிழ்நீர் மூலமாகவும் அதே மாதிரி வந்து ஆஹ் அவங்க சுவாசிக்கக்கூடிய அந்த காற்றுல இருந்து நமக்கு பரவுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ அந்த மாதிரி சமயங்கள்ல நான் சொன்ன மாதிரி இந்த கூழ் வந்து எடுத்துக்கிறது, உடம்ப நல்லா வந்து குளிர்ச்சியா வந்து வச்சுக்கிறது, அதே மாதிரி வந்து இளநீர் இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள்லாம் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிறது, இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம தவிர்க்கலாம். ஆனால் அம்மையை பொறுத்த வரைக்கும் ஒரு வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்துருச்சுன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு பாதிப்பை வந்து உண்டாக்கிடுவாங்க. ஒரு மைல்டா ஒரு ஃபீவர் மாதிரியான விஷயமாவது வந்து உருவாக்கிடும். ஆனால் இன்னொருத்தர் வீட்டில் இருக்கு, இந்த தெருவில் நமக்கு பரவிட்டு இருக்குன்னா நம்ம இந்த விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணா வந்து நம்ம ஓரளவுக்கு குறைச்சிக்கலாம். அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அம்மை வந்துருச்சுன்னா வீட்டு வாசல்ல வந்து வேப்பிலையை வந்து நீங்க சொருகி வச்சுடுவாங்க. அதே மாதிரி அந்த வெளியில யாராவது போயிட்டு அந்த வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்னாலும் நல்லா கால்களை வந்து கழுவிட்டு தான் வந்து போவாங்க. அதே மாதிரி இந்த அம்மை வந்து வரக்கூடிய இந்த காலகட்டத்துல வந்து ஒரு ஊர் திருவிழா, காப்பு கட்டுறது, இந்த ஊர்ல இருந்து வெளியூருக்கு போகக்கூடாது, வெளியூர்ல இருந்து யாரும் இந்த ஊருக்கு வரக்கூடாது, இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐசோலேஷன் வந்து கிரியேட் பண்ற மாதிரி தான். ஸோ இந்த மெத்தட்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம வீட்டுல வந்து இருக்கு, இல்ல ஒரு தெருவுல இருக்கு அப்படின்னா வீட்டுக்குள்ள வரும்போது நம்ம கால்களை நல்லா வந்து கழுவிட்டு வந்து வர்றது. அதே மாதிரி வந்து அப்பப்போ நம்ம இந்த வேப்பிலைகள் போட்ட தண்ணீர்ல வந்து குளிக்கிறது, அதே மாதிரி வந்து மஞ்சள் சேர்ந்த தண்ணீர்ல வந்து குளிக்கிறது. ஆஹ் இன்னும் சொல்லப்போனா அந்த துணிகளை வந்து மஞ்சள் சேர்ந்த தண்ணீர்ல நனைச்சிட்டு அந்த துணிகளை வந்து நீங்க வந்து யூஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு இந்த இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் வராம ஓரளவுக்கு நீங்க தடுத்துக்கலாம்.
நிச்சயமா டாக்டர், இன்னைக்கு வந்து அக்கி வெர்சஸ் அம்மை இந்த கேள்விக்கு ரொம்ப தெளிவான நிறைய வகையில விளக்கம் கொடுத்தீங்க.
ம்.
ரொம்ப நன்றி.
நன்றி.